இது வந்து அடிஷம் மொனஸ்ட்ரி. இது வந்து கட்டினது ஆங்கிலேயர் ஒருத்தர். உங்களும் வாங்க.
எடிசன் பங்களோ என்பது இலங்கையில் உள்ள பதுளை மாவட்டத்தில் ஹப்புத்தளைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். இது முன்பு ஒரு தனியார் மாளிகையாக காணப்பட்டிருந்தது. தற்போது இது துறவியர் இல்லமாகவும் புனித ஆசீர்வாதப்பர் இல்லமாகவும் செயற்படுகிறது. 24 உடன் சஞ்சரித்து இலங்கையின் இன்னுமொரு உல்லாசபுரியினை நுகர்வோம் வாரீர்.
இந்த இடத்திலே தான் நுழைவுச் சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் கர்மபீடத்திலே.
எடிசன் பங்களோவின் உள்ளே நுழைந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட இந்த சாலையினுடைய இரு மருங்கிலும் காணக்கூடிய எழில்மிக இயற்கை வனப்புமிக்க மரங்கள் உங்களை வாஞ்சியுடன் வரவேற்கின்றது. உள்ளே வாருங்கள் எடிசன் பங்களோவினை பார்ப்பதற்காக என்று நாணி நின்று உங்களை அழைக்கின்றதை நீங்கள் அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. ஒரு முறையாவது உங்கள் அன்பு செல்வங்களை அழைத்துச் சென்று எடிசன் பங்களோவினை தரிசித்துக் கொண்டு வாருங்கள். இலங்கையின் ஊவ மாகாணம் பதுளை மாவட்டத்தில் உள்ள Haputala பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த எடிசன் பங்களா பிரித்தானியாவை சேர்ந்த தோமஸ் விஸ்டர் வில்லியஸ் அவர்களின் முயற்சியினால் கட்டப்பட்டிருந்தது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5000 அடி உயரத்திற்கு மேல் இது காணப்படுகின்றது. சர் தோமஸ் விஸ்டர் வில்லியஸ் அவர்கள் பல மேல்நாட்டு தோட்டங்களுக்கு அதிபதியாகி காணப்பட்டிருந்தார். இவர் ஜோஸ் ஸ்டடியேட் கம்பெனியின் நிறுவனராகவும் காணப்பட்டிருந்தார். இவருடைய ஆளுமையை பார்த்து அப்போதைய சிலோன் சட்டமன்றத்தினுடைய ஒரு அதிகாரமளிக்கப்படாத கௌரவ சட்டமன்ற உறுப்பினராக பிரித்தானிய அரசாங்கம் 1924ஆம் ஆண்டு துவக்கம் 1931ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை அவரை நியமித்திருந்தது. 10 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைய பெற்றிருக்கின்ற இந்த எடிசன் பங்களோவினுடைய கட்டிட வேலைகள் 1927ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1931களில் நிறைவுற்றது. பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றத்தில் பலவிதமான மேற்கத்திய கட்டட நுணுக்கங்களை பின்பற்றி கட்டப்பட்ட எடிசன் பங்களோ உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனங்களை கொள்ளை கொள்கிறது.
இவரோட பேர் தான் சர் தோமஸ் வில்லியஸ் அடிஷம் பிரதர். இவர் இங்கிலாந்து சேர்ந்தவர். இவர் இங்கிலாந்தில் பிறந்து இவரோட பேர் தான் அடிஷம் பிரதர். இவர் 1929ஆம் ஆண்டு பில்லிங் கட்ட துவங்கி 31 தான் கட்டி முடிச்சிருக்காரு. இவர் அந்த காலத்தில் ஹட்டன் டிக்கோன் பிளேஸ் ஒரு டீ பிளான்டர் இருக்கு. அங்கே வந்து சும்மா ரிலாக்ஸ் ஆகி தான் இந்த மாதிரி இடத்த கண்டுபிடிச்சி பில்டிங் கட்டியிருக்காரு. பொதுவாக 1951ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா இங்கிலாந்து போக்குள்ள அந்த பில்டிங் விற்றுருக்காங்க விமலா விஜயவார்த்தனுக்கு. அவங்களும் விற்றோன்னு அவங்க கொஞ்சம் காலம் இருந்து பில்டிங் பேங்க்கில் வச்சு லோன் வந்து கெட்டவங்க தான் இத்தாலி கத்தோலிக்க சபைக்கு பில்டிங்கை பேங்கால் விற்றுருக்காங்க. இப்போ வந்து கத்தோலிக்க சபைக்கு சொந்தம். இங்கே தான் சென்ட் பெனடிக்ஸ் பிரதர்ஸ் அந்த முதல் வருவாங்க துருவ போகிறோம் ட்ரைனிங் ஆகுது. இது வந்து நாங்கள் இப்போ இந்த மொனஸ்ட்ரியாக தான் நடத்தி கொண்டு போகிறோம். இந்த பில்டிங்கை கட்ட இவர் ஸ்ரீலங்காவில் கருங்கல் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாம் வெளிநாட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க.